கரூர் சினிமாஸ்லேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. Rajini அவர்களின் கூலி பிரம்மாண்டமான வெற்றி. குடும்பங்களும் நண்பர்களும் இணைந்து இந்த படத்தை வெற்றி படமாக்கியது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இணையத்தில் வரும் தவறான விமர்சனங்களை விட ரசிகர்களின் அன்பும் ஆதரவுமே ஒரு படத்தின் உண்மையான பலம் என்பதை இது நிரூபித்துள்ளது. நன்றி அப்படின்னு கரூர் சினிமாஸ்லேருந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. நெகட்டிவ் விமர்சனங்கள்லாம் மற்ற படங்களுக்கு எப்படியோ, பட் தலைவரோட படங்களுக்கு அப்படின்னு வரும்போது அதெல்லாம் ஒரு பொருட்டாகவே மக்கள் மதிக்கிறது கிடையாது. தலைவர் படமாக அதை தியேட்டரில் பார்த்துடலாம், அது படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். நான் சொல்கிறது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு சொல்கிறேன், ரசிகர்களுக்கு கிடையாது. ரசிகர்கள்லாம் முதல் 4 நாட்கள் போட்டு தெறிக்க விடுவாங்க. ஒரு டைம் 2 டைம்லாம் இல்லை, 5 டைம் 10 டைம் பார்க்குற ரசிகர்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அதை பற்றி சொல்லலை. ஜென்ரல் ஆடியன்ஸே பார்த்திங்கனாலும் கூலி படத்துக்கு வந்து என்னதான் நெகட்டிவான விமர்சனங்களை பரப்புனாலும் சூப்பர் ஸ்டாரை ரசிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு பெரும் கூட்டம் இருக்க தான் செய்யுது. அந்த பெரும் கூட்டம் தான் இப்போ கூலி படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றிருக்காங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தலைவர் மேலே எவ்வளோ அன்பும் அக்கறையும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் கூலி படம் இவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணமாக பார்க்கப்படுது.